Noorul Hidaya Arabic Academy வீட்டிலிருந்தே மார்க்கத்தை படிக்க அரிய வாய்ப்பு. பெண்களுக்கான ஒரு வருட முஅல்லிமா கோர்ஸ், ஆண்களுக்கான ஆறு மாத தர்பியா கோர்ஸ் மற்றும் குரான் ஓத தெரியாதவர்களுக்கு தஜ்வீது முறைப்படி குரான் ஓத சொல்லித்தரப்படும். மேலும் தகவலுக்கு கீழுள்ள எண்ணை அணுகவும்.
நோன்பை பற்றி இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பேசுகிற போது, நோன்பு என்கிறது சிர்ருமின் அஸ்ராரில் இலாஹியா, அல்லாஹ்வினுடைய ரகசியங்களிலிருந்தும் உண்டான ஒரு ரகசியம். இப்ப நோன்பு அப்படிங்கிறது அல்லாஹ்வினுடைய ரகசியங்களில் இருந்தும் உண்டான ஒரு ரகசியம். எப்ப அல்லாஹ்வுடைய ரகசியம்னு அது சொல்லப்பட்டுடுச்சோ அதற்கு காரணங்களை தேடி அலையக்கூடாது. ஏன்னா இஃப்ஷாவு சிர்ரி ருபூபியத்தி குஃபுருன். அதனால அல்லாஹுவினுடைய ரகசியங்களிலிருந்தும் உண்டான ஒரு ரகசியம் அது என்று சொல்கிற ஷேகுனா இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நோன்பு இஸ்லாமிய பார்வையில் எப்படியெல்லாம் அனுசரிக்கப்படுகிறது என்பதையும் விளக்குகிறார்கள். அருமையானவர்களே, நோன்பு எதனால் கடமையானது? ஒண்ணு, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த அமல் எது என்று கேட்கப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் நோன்பு அப்படின்னாங்க. அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அமலாக நோன்பு இருக்குது. ரெண்டு. மூணாவது, நபிமார்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள் அல்லாஹுவை நெருங்க நினைத்த போது நோன்பு கொண்டுதான் நெருங்கினார்கள். சாலிஹீன்கள் சௌமை விசால் இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர் நோன்பு நோற்றார்கள், சஹாபிகளும் நோற்றார்கள். நபிமார்கள் நோன்பு கொண்டு அல்லாஹுவை நெருங்கினார்கள். அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்று நினைக்கிற எல்லோரும் நோன்பைத்தான் கையில் ஆயுதமாக எடுத்தார்கள். மூணு. நாலாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பை பற்றி சொல்கிற போது அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு கேடயம் என்றார்கள். நோன்பு என்பது பாவங்களை விட்டு மனிதனை தடுக்கிற ஒரு கேடயம் என்றார்கள். நாலு. அஞ்சாவது, நோம்பாளியுடைய வாயிலிருந்து வருகிற வாசனை அல்லாஹுவிடத்தில் கஸ்தூரியை விட உயர்ந்ததாக இருக்கிறது என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆறாவது, ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்தார்கள். வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் முர்னி பி அமலின், ஒரு அமலை எனக்கு சொல்லித் தாருங்கள், அந்த அமல் மூலமாக நான் சொர்க்கம் நுழைய வேண்டும், அல்லாஹுவை தரிசிக்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய நெருக்கம் எனக்கு கிடைக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு அமலை எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக பிஸ்ஸௌம், நீ நோன்பு வைத்தா, ஏன்னா ஃபைன்னஹு லா மஸல லஹு, அந்த நோன்புக்கு நிகர் எதுவுமே கிடையாது. நோன்புக்கு நிகர் நோன்பு தான். நோன்புக்கு நிகராக இன்னொன்னு சொல்ல முடியும்னு துனியால இல்ல. அதனால அல்லாஹுவை நெருங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் நோன்பை அவசியமாக்குங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏழாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சொர்க்கத்துல ஒரு வாசல் இருக்குது, அந்த வாசலுக்கு ரையான்னு பேரு. அந்த வாசல் வழியா நோம்பாளிகள் மட்டும்தான் போக முடியும், வேற யாரும் போக முடியாது. மற்ற வணக்கங்கள் எதுக்குமே இல்லாத ஒரு சிறப்பு நோன்புக்கு இந்த நோன்பாளிகள் மட்டும்தான் ரையான் வழியாக உள்ளே போக முடியும் என்று நபி அவர்கள் நோன்பினுடைய தன்மையை வெளிப்படுத்துகிறார்கள். எட்டாவது சொன்னாங்க, அல்லாஹு எல்லா வணக்கங்களை பற்றி பேசுகிற போதும் தொழுதா அது கிடைக்கும், ஜக்காத்து கொடுத்தா இது கிடைக்கும் என்றெல்லாம் சொன்ன அல்லாஹ் நோன்பை பற்றி சொல்கிற போது சொன்னான், அஸ்ஸௌமு லீ, நோன்பு எனக்கு, நான் தான் கூலின்னா, நோன்புக்கு நான் தான் கூலி அப்படின்னா. இத்தனை காரணங்களை உள்ளடக்கிய நோன்பு. ஒரு நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வருகிற வாடை அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரியை விட மேலானது. நோன்பாளியை அல்லாஹ் மறுமையில தனிமைப்படுத்துறான். சொர்க்கத்துல ரையான் வழியா போங்க, வேற யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இப்படியெல்லாம் அல்லாஹ் நோன்புக்கு முக்கியத்துவம் தருகிறானே, அந்த நோன்பு வெறும் பட்டினியால் மட்டும் வந்து விடுமா? இத்தனை மாண்புகள் பெற்றிருக்கிற ஒரு நோன்பு வெறும் இம்சாக்கு அப்படிங்கிறது, நோன்புல தடுத்தல் என்பது உண்ணாமல் குடிக்காமல் இச்சையை தணிக்காமல் இருப்பதால் மட்டுமே இத்தனை பாக்கியங்களும் கிடைத்து விடுமா? இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய எஹியாவுல நோன்பை பற்றி எழுதுகிற போது, நோன்பில் முதலில் சௌமுல் ஐன், கண் நோன்பு நோற்க வேண்டும் என்கிறார். ஒரு நோன்பாளியினுடைய கண் நோன்பு நோற்க வேண்டும். அவருடைய கண் நோன்பு நோற்றால் அந்த நோன்பில் அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்குகிறான். அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நோன்பு கொண்டு எதையெல்லாம் நாடி இருக்கிறானோ அனைத்தையும் தந்து விடுகிறான். ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்நலரத்து சிஹாமுன் மஸ்மூமத்தும் மின் சிஹாமி இப்லீஸ். பார்வை இருக்குதே, ஷைத்தானுடைய விஷம் தேய்க்கப்பட்ட அம்பு. பார்வை என்பது ஷைத்தானுடைய விஷம் தேய்க்கப்பட்ட அம்பு. ஹராமான விஷயங்களை விட்டு ஒருவர் பார்வையை தடுக்கிறார். அல்லாஹுவை பயந்து அவர் பார்வையை தடுத்து விட்டால் ஆத்தாகுல்லாஹு ஈமானா, அல்லாஹ் அவருக்கு ஈமானை கொடுக்கிறான். எப்படிப்பட்ட ஈமான்? எஜிது ஹலாவத்தஹு ஃபி கல்பிஹி, தன்னுடைய உள்ளத்தில் ஈமானுடைய சுவையை பெற்றுக் கொள்வாரே, அப்படிப்பட்ட ஈமானை அல்லாஹ் அவருக்கு தருகிறான். ஈமானுக்குன்னு ஒரு சுவை இருக்குது.
ஈமானுக்குன்னு ஒரு சுவை இருக்குது. அந்த சுவையை உணர்ந்தவர்கள் நம்முடைய மேன்மக்கள். ஈமானுடைய சுவையை உணர்ந்த காரணத்தால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அத்தனை அடியையும் தாங்கி பிடித்தார். ஈமானுடைய சுவையை உணர்ந்த காரணத்தால் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு எதிரிகளினுடைய வேதனைகளை தாங்கினார்கள். ஈமானுடைய சுவையை உணர்ந்த காரணத்தால் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா எதிரிகள் மர்ம உறுப்பில் அம்படித்த போதும் அல்லாஹுவை நிராகரிக்க மறுத்தார்கள். அப்ப ஈமானுடைய சுவை, இந்த ஈமானுடைய சுவை ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் ஹராமான விஷயங்கள் பார்வையில் படுகிற போது அல்லாஹுவே என்று அதிலிருந்து ஒருவர் தவிர்ந்து கொள்வாரே ஆனால் உள்ளத்தில் சுவையை உணரும்படியான ஈமானை அல்லாஹ் அவருக்கு தரும். ஒரு நோன்பாளி நோன்பில் தன்னுடைய கண்ணுக்கு நோன்பு கொடுக்க வேண்டும். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், ஹராமான காரியங்களை பார்க்கக்கூடாது, ஹராமான காரியங்கள் எதையும் பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்காமல் தன்னுடைய பார்வையை பாதுகாப்பாரே ஆனால் அந்த நோன்பில் அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்குவான். அந்த நோன்பு அவருடைய உயிருக்கு உயிரோட்டம் தரும். இது இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹுடைய வார்த்தை. இரண்டாவது சொன்னாங்க, நாக்குக்கான நோன்பு, சௌமுல் லிசான், நாக்கு நோன்பு நோக்க வேண்டும். இது எப்படி நாக்கு நோன்பு நோக்கிறது? நான் அடிக்கடி சொல்ற பழக்கம் இருக்கு. மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிருக்கீங்களா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம பெத்தெடுத்தாங்க. கணவன் இல்லை. இத்தனை நாளும் கர்ப்பம் வயிற்றில் இருந்தது. ஊரினுடைய பார்வையை விட்டு அப்படியே மறைச்சு வச்சிருந்தாங்க. இப்ப குழந்தை கைக்கு வந்துருச்சு. குழந்தையை பெற்றுட்டு அல்லாட்ட கேட்டாங்க, அல்லாஹுவே இந்த குழந்தையோட நான் ஊருக்குள்ள போனேன்னா யூதர்கள் அபாண்டமா பேசுவான், அப்படி பேசுகிற போது நான் என்ன பதில் சொல்றதுன்னு கேட்டாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா மரியம் அம்மாட்ட, நீங்க போங்க, அவங்க உங்கள்கிட்ட ஏதாவது கேட்டா நீங்க அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, இன்னி நதர்த்து ரஹ்மானி சௌமா, நான் இன்னைக்கு நோன்பு நேர்ச்சை பண்ணி இருக்கிறேன், பலன் உக்கல்லிமல் யௌம இன்சியா, இன்னைக்கு மனுஷன்ட்ட பேச மாட்டேன், எந்த மனிதர்களிடத்திலும் பேச மாட்டேன், ஏன்னா நான் நோன்பு வச்சிருக்கிறேன். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி இதை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், யாருடைய நாக்கு நோன்பு வைக்கிறதோ அவருக்கு ஒரு இக்கட்டு வந்தால் அல்லாஹ் ஆச்சரியமான விஷயம் விதமாக அவருடைய சிக்கலை அவிழ்த்து விடுவான். இப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாம் குழந்தையை கொண்டு வந்தாங்களா? யூதர்கள்லாம் வந்து கேட்டாங்க, அன்னா லக்கி ஹாதா, மரியம் இது எங்க இருந்து வந்துச்சு? உங்க அத்தா நல்ல மனுஷன், உங்க அம்மா ரொம்ப நல்ல பொம்பளை, அப்படிப்பட்ட குடும்பத்துல வந்த உனக்கு ஏன் இந்த மோசமான ஒரு நிலை ஏற்பட்டுச்சு என்று கேட்ட போது மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அஷாரத்து இலைஹி, ஈசா நபியின் பக்கம் கையை காட்டினார்கள். இப்படின்னாங்க, எதுவா இருந்தாலும் அங்க பேசுங்கன்னாங்க. பிறந்து மூணு நாள் கூட ஆகாத பிள்ளை ஈசா அலைஹிஸ்ஸலாம்.
இந்த கையை காட்டின உடனே தொட்டில இருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கால இன்னி அபுதுல்லா, நான் அல்லாஹ்வினுடைய அடிமை. ஆத்தானியல் கிதாப், அல்லாஹ் எனக்கு வேதம் தந்திருக்கிறான். வஜஅலனி நபியா, அல்லாஹ் என்ன நபியாக ஆக்கி இருக்கிறான். குழந்தை ஈசா மூன்று நாளுக்கு முன்பாகவே பேச ஆரம்பித்தார். பேச வேண்டிய நாக்கு பேசாமல் இருக்குமே ஆனால் பேச முடியாத நாக்கை அல்லாஹ் பேச வைப்பான். இக்கட்டிலிருந்து சிக்கல்களிலிருந்து உங்களை விடுவிப்பான். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹுடைய வார்த்தை. அதனால நோன்பினுடைய காலகட்டத்தில் கண்ணுக்கான நோன்பு, இது நாவுக்கான நோன்பு. நல்லதை மட்டும்தான் பேசுவேன். எந்த நேரத்திலும் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை என் நோன்பிலிருந்து வெளியே வராது என்கிற வைராக்கியம் ஒரு மனிதரிடத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவருடைய நோன்பு வெற்றியான நோன்பு. அவருடைய நோன்பு ரூஹை புதுப்பிக்கும், அந்த ரூஹுக்கு உயிரோட்டத்தை தரும். சுஃபியான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சுஃபியான் ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அல் கீபத்து துஃப்ஸிது ஸௌம், புறம் பேசுறது நோன்பை ஃபசாத் ஆக்கிரும்னாங்க. நாம நோன்பை முறிக்கிற காரியம்னு கிதாப் எடுத்து பார்த்தோம்னா, அஹ்காமு ஷாஃபி அல்ல சிந்து சுபியான் இதெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா நோன்பை முறிக்கும் காரியங்கள் அப்படின்னா ஒரு மூணு நாலு காரியம் இருக்கும். வாந்தி, வாய் நிறைய வாந்தி வந்தா நோன்பு முறியும், அல்லது வர வேண்டிய வரக்கூடாத ஒண்ணு ஆசையில வெளியே வந்துருச்சுன்னு சொன்னா இவரா வெளியாக்குனாருன்னா நோன்பு முறியும். இப்படின்னு நோன்பு முறிகிறதுக்கான சில காரியங்கள் எழுதியிருப்பாங்க. சுஃபியானி சௌரி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், அல் கீபத்து துஃப்ஸிது ஸௌம், புறம் பேசுதல் நோன்பை ஃபசாதாக்கிடும். இப்ப நமக்கு அது சர்வ சாதாரணமான விஷயமா இருக்கும். சில நேரங்கள்ல கஞ்சி பரிமாறுற இடத்துல பார்த்தோம்னா தெரியும், கஞ்சி ஊத்துற இடத்துல பெரும்பாலும் கஞ்சி பாத்திரங்கள் கழுகப்படுகிற இடத்தில் அந்த ஊரினுடைய முத்தவல்லிகளோ அல்லது பெரிய மனிதர்களோ கழுகப்படுவார்கள். என்ன கஞ்சி, என்னத்தை ஊத்துறான், இப்படி நடக்கும் ஃபசாத் எல்லாம் நோன்பு. இமாம் சுஃபியான் ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், கீபத் என்பது புறம் பேசுதல் என்பது உங்களுடைய நோன்பை ஃபசாதாக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லைஸ சியாமு மின தஆமி வ ஷராப், நோன்புங்கிறது சாப்பாட்டிலேயோ தண்ணீர்லயோ இல்லப்பா. வ இன்னம சியாமு மினல் லக்வி வர் ரஃபஸ், கெட்ட வார்த்தைகள் பேசுவதை விட்டு நாக்க பாதுகாக்கணும், வீணான விஷயங்களை விட்டு நாவை பாதுகாக்கணும், அதற்கு பெயர்தான் நோன்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார். அதனாலதான் கஸாலி இமாம் சொன்னாங்க நாவுக்கான நோன்பு. மூணாவது சொன்னாங்க கஃபு சம்உ, காதுக்கான நோன்பு. காது ஏன்னா சில நேரங்கள்ல நம்ம பேசாம இருந்துடலாம், தீமையான காரியங்களை பேசாம இருந்துடலாம், ஆனா கேட்காம இருக்கிறது அபூர்வம். அங்க இருந்து வரும்போதே வருவாரு, அஜத்து செய்தி தெரியுமா அப்படிம்பாரு. இவர் என்னன்னு கேட்டா முடிஞ்சு போச்சு. காலைல வந்தார கப்ப வந்திருக்காம்ல அப்படின்னு ஆரம்பிச்சிருவார்.
பேசுவதை விட கொடுமையானது அடுத்தவர் புறம் பேசுவதை காதால் கேட்பது. ஏன்னா அவர் கேட்கறதுனாலதான் இவர் பேசிட்டே இருக்கிறார். அவர் மட்டும் கேட்காம இருந்திருந்தா இவர் பேச மாட்டார். அவர் பேசுறவருக்கு தூண்டுகோலாக கேட்பவர் மாறுகிறார். யூத பாதிரி கிறிஸ்தவ பாதிரிமார்களை அல்லாஹ் குர்ஆன்ல திட்டுறான். திட்டும் போது ரெண்டு விஷயத்தை சொல்லி திட்டுறான். அதுல ஒரு விஷயத்துல அல்லாஹ் சொல்றான், சம்மா ஊனலில் கதிபி, பொய்யான காரியங்களை காதால் கேட்கிறார்கள். அக்கால் ஊனலி சுஹத், லஞ்சத்தை சாப்பிடுகிறார்கள், ஹராமான பணத்தை சாப்பிடுகிறார்கள், பொய்யான காரியங்களை காதால் கேட்கிறார்கள். ஹராம சாப்பிடுறதோட தப்பானதை கேட்கறது அல்லாஹ் சேர்த்து விடுறான். ஹராம் சாப்பிடுறது மட்டும் பெரிய காரியம் இல்லப்பா, தேவையற்ற காரியங்களை காதால் கேட்பதும் மோசமான காரியம் என்பதற்காக அல்லாஹ் இதை இதோட கோத்து விடுறான். எனவேதான் இமாம் கஸாலி சொல்கிறார்கள், காது நோன்பு நோக்க வேண்டும். இப்படி உடலினுடைய எல்லா உறுப்புகளும் அல்லாஹும் ரசூலும் சொல்வது போல ஒரு மனிதர் நோன்பு நோற்பாரேயானால் அந்த நோன்பு பரக்கத்தான நோன்பு.
நூருல் ஹிதாயா அரபிக் அகாடமி வீட்டிலிருந்தே மார்க்கத்தை படிக்க அரிய வாய்ப்பு. பெண்களுக்கான ஒரு வருட முஅல்லிமா கோர்ஸ், ஆண்களுக்கான ஆறு மாத தர்பியா கோர்ஸ் மற்றும் குரான் ஓத தெரியாதவர்களுக்கு தஜ்வீது முறைப்படி குரான் ஓத சொல்லித்தரப்படும். மேலும் தகவலுக்கு கீழுள்ள எண்ணை அணுகவும்.